ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், 2 டேஸாக கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால அப்டேட்ஸ்லாம் இன்ஸ்டண்ட்டாக ஷேர் பண்ண முடியல. ஸோ இப்போ தான் வந்து ஒரு ஷாக்கிங்கான அப்டேட் பார்த்தா, இது வந்து 3 வீக்ஸாகவே நீ நான் காதல் ஃபேன்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. விஜய் டிவியோடைய 6 o'clock ஸ்லாட்ல ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு. NNKல அஞ்சலி அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட்ரஸ் தனுஷேக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கொஞ்ச நாளாவே சீரியல்ல காணும் சிஸ்டர், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு ரீசெண்டாக என்கேஜ்மெண்ட் கூட முடிஞ்சிருந்துச்சு. சூன் வந்து மேரேஜ் ஆக போகுது. ஸோ இந்த தருணத்தில் 3 வாரமாக அவங்க எல்லாமே ஸ்டோரியை மூவ் பண்ணாங்க. So maybe soon back to form வந்துருவாங்கன்னு நினச்சேன். பட் அவங்க வரல. ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ நான் லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணுறேன். அந்த வீடியோவில் சில தவிர்க்க முடியாத காரணங்கள்னால என்னால் கண்டினியூ பண்ண முடியல. எல்லாருக்குமே thanks சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வர இருக்க ஆக்ட்ரஸ்க்குமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு NNK ஃபேன்ஸை கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களை ரீப்ளேஸ் பண்ணி இனிமேல் யார் வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ஸ்வேதா. தமிழுக்கு இவங்க வந்து ரொம்பவே புதுமுகம். இவங்க வந்து பாப்புலரான ஒரு மலையாளம் சீரியல் ஆக்ட்ரஸ். ஏஷியானெட் சேனலில் சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. கீதா கோவிந்தம் அப்படின்ற சீரியலுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமே ஆக்ட்ரஸ் தனுவை ரீப்ளேஸ் பண்ணி நியூ அஞ்சலியா ஆக்ட்ரஸ் ஸ்வேதா தான் வர இருக்காங்க. நிஜமாவே அந்த ரோலில் வந்து அவங்க ரொம்பவே பர்ஃபெக்டாக சூப்பராக பாசிட்டிவான கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக தான் அனு கேரக்டர் ரீப்ளேஸ் ஆனாங்க. ஸோ வித்தின் ஃபியூ மந்த்ஸில் அஞ்சலி கேரக்டரும் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஹாய் ஆல், நான் உங்க தனுஷிக். ஸோ என்ன எல்லாருமே ஒரு 1.5 இயர்ஸாக நீ நான் காதல அஞ்சலி அப்படிங்கிற கேரக்டர்ல பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் அஞ்சலி ரொம்ப பிடிக்கும், அஞ்சலிக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தீங்க. பட் இதுக்கு மேலே நான் அஞ்சலியா நீ நான் காதல்ல ஒரு வர முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன். என்னன்னா சில பல தவிர்க்க முடியாத காரணங்களால எனக்கு இந்த ப்ராஜெக்டை கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன். பட் எனிவே, இந்த அமேசிங்கான ப்ராஜெக்ட்ல நிறைய மெமரிஸ் அண்ட் நிறைய லவ் மூமெண்ட்ஸ் வந்து என் லைஃப்ல எனக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்த விஜய் டெலிவிஷனுக்கு பெரிய thank you. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்கள் எனக்கு மட்டுமே கொடுக்கல, எங்கள் என்டையர் நீ நான் காதல் டீம் கொடுத்துருக்கீங்க. அண்ட் அதோட எங்களுடைய production Thai creation and darling producer Malarvizhi ma'am, thank you so much ma'am. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நீங்கள் எனக்கு கொடுத்த பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. அண்ட் நீங்கள் அஞ்சலிக்காகவும் எனக்காகவும் நிறைய எஃபர்ட் போட்டிருக்கீங்க. அண்ட் அதுக்கு மிகப்பெரிய thank you. And அடுத்தது எங்களுடைய EP Murugan sir, thank you so much sir, உங்களுடைய சப்போர்ட் அண்ட் கேர் எல்லாத்துக்குமே. அடுத்தது ஷாம், ப்ரொடக்ஷன்ஸ்க்காகவும் எங்களுக்காகவும் நிறைய விதத்தில் சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. Thank you Sham. அடுத்தது எங்களுடைய writer Kavya ma'am, thank you ma'am. அஞ்சலியும் சரி மற்ற கதாபாத்திரங்களும் சரி உங்களுடைய எழுத்துக்களை ரொம்ப அழகாக காட்டிட்டு இருக்கீங்க. அண்ட் அதுக்கு மிகப்பெரிய thank you. And அடுத்தது எங்களுடைய director Rajasundaram sir, thank you so much sir. இந்த 1.5 இயர்ஸ் ஜேர்னியில் உங்கள்கிட்ட நிறைய விஷயம் நான் கற்றுட்ருக்கேன். கண்டிப்பாக லைஃப்பில் அடுத்தடுத்த கட்டம் போகும்போது உங்களுடைய Guidance and comments and tips எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். Thank you so much sir. அடுத்து எங்களுடைய cameraman Ilaiyaraaja sir, thank you so much sir. உங்களுடைய சப்போர்ட் எல்லாத்துக்குமே என்டையர் க்ரூக்கு பெரிய thank you. And அது மட்டும் இல்லாமல் என்னுடைய காஸ்ட் பிரேம், வர்ஷினி, நவீன், சங்கரேஷ், அர்ஷா அக்கா, அப்புறம் அர்ஷிதா, ஷீலாம்மா, அப்புறம் அரவிந்த் சித்தப்பா, கிரீஷ் சார், தமிழ்ச்செல்வி அம்மா, சங்கீதா பாலன்மா, எல்லாருக்கும் பெரிய thank you. உங்கள் எல்லாரையும் மிஸ் பண்ண போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹெவி ஹார்ட்டடாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம செட்டில் பண்ண சேட்டை, அந்த ஃபன் மூமெண்ட்ஸை என்னால் மறக்கவே முடியாது. Yes, thank you so much. உங்களுடைய எல்லா லவ் அண்ட் கேர் எல்லாத்துக்குமே பெரிய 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 thank you. என்னுடைய ஃபேமிலியாக இருந்திருக்கீங்க இந்த 1.5 இயர்ஸில். அண்ட் இப்போ உங்களுக்காக புது அஞ்சலியாக ஆக்டர் ஸ்வேதா வந்து ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் என்னுடைய பெரிய பெஸ்ட் விஷஸ். ஸோ ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ தூரம் அஞ்சலியாக இருக்கும்போது லவ் அண்ட் கேர் கொடுத்தீங்களோ, சப்போர்ட் பண்ணீங்களோ, அதே மாதிரி ஸ்வேதாக்கும் பண்ணுங்க, அவங்களும் சூப்பராக பண்ணுவாங்க. And yes, totally last but not least, Neenan காதலுடைய fans, ரொம்ப அமேசிங்கான ஃபேன்ஸ் எங்கள் டீமுக்கு, எங்கள் சீரியலுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து எங்கள் சீரியலை சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். அண்ட் எஸ், இதே மாதிரி எப்போவுமே ட்ரூ ஃபேன்ஸாகவே இருங்கன்னு சொல்லிட்டு அண்ட் ரொம்ப ஹெவி ஹார்ட்டடோட இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன். அண்ட் சீக்கிரமாக எல்லாரையும் பார்க்கலாம். And see you soon. Take care. Bye.